ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
தேசத்தந்தை மகாத்மா காந்தின்னு ஏன் சொல்றோம்னு தெரியல. ஆனா அவர் ஒரு தீர்க்கதரிசிங்கிறது இப்பதாங்க புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இந்தியாக்கே எடுத்துக்காட்டான திராவிட மாடல்ல கூட அவர் பாடின பாட்டு அப்ளை ஆகுது. ரகுபதி ராகவ ராஜாராம், ரகுபதி ராகவ ராஜா ராம். அவ்வளவு பெருசா சொல்றதுக்கு பதிலா ரகுபதி ராமன் சொல்லிடலாமே. பாத்தீங்களா, நம்ம சட்ட அமைச்சரோட குலதெய்வமே ராமர் தாங்க. அதனாலதான் அன்னைக்கே ரகுபதி ராமன் காந்தி படி இருக்காரு. கரெக்டா தான் இருக்குது. ச ஆ ரகுபதி அவர்களே, சட்ட அமைச்சருங்க, வேற ஒன்றும் இல்ல. ராமராஜ்யத்தை திராவிட மாடல்ல பார்த்த உங்க பார்வையை எண்ணி நான் வியக்கிறேன். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. கம்பர் விழாவுக்கு போயிருக்கீங்க. அப்படி கம்பர் என்னடா பண்ணாரு அப்படின்னு கேட்டா கம்பராமாயணத்தை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிடுறீங்க. நேரா அங்க போய் கம்பரை பாராட்டி பேசிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. தப்பே இல்லைங்க. ஒரு பட்டிமன்ற பேச்சாளரோ இல்லை எழுத்தாளரை பாராட்டி பேசணும் அப்படின்னு பேசினாலோ தப்பு இல்லை. உதாரணத்துக்கு எங்க வீரயுகநாயகன் வேல்பாரி எடுத்துக்கோங்க. நாங்க சூவேவை பாராட்டி பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன பேசுவோம்? பாரியின் ராஜ்யத்தை கண்முன் கொண்டு வந்து நிறுத்திய சூவே. கபிலருக்கு இவ்வளவு வகையான நாவல் பழங்களை கொடுத்திருப்பார்களா என்பதே எங்களுக்கு ஆச்சரியம்தான். முதல்ல இவ்வளவு நாவல் பழங்கள் இருக்குதா அப்படிங்கிறதே பெரிய ஆச்சரியம்தாங்க. சூவே எங்கெங்க போய் இத்தனை நாவல் பழத்தை புடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு தான் கேட்போம். அதெல்லாம் விட்டுட்டு கபிலர் முதல் நாவல் எடுத்தார்ல, அந்த முதல் நாவல் எடுத்து வாயில போடும்போதே அவர் அடுத்தது எந்த நாவல் எடுப்பாரு அப்படிங்கிறத வாடிக்கையன் சிந்திச்சார் அப்படிங்கிறத நம்ம பேச முடியாதுல்ல. அது சூவேவோட சிந்தனைங்க. நம்ம என்ன கபிலரை கண் முன்னாடியா பார்த்தோம்? அப்படி ரகுபதி கம்பனை பாராட்டி பேசியிருந்தா நான் ஏன் இந்த வீடியோ போட போறேன்? கம்பன் ரொம்ப அழகான காவியத்தை படிச்சிருக்கா, அது நீங்களே சொல்லிட்டீங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியலன்னு. உண்மையா பொய்யான்னு தெரியாத ஒரு விஷயத்தோட அழகியலை பேசியிருக்கலாமே தவிர நீங்க அரசியலா பேசியிருக்க கூடாது. நானும் எனக்கு அறிவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ராமராஜ்யம்னா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலாதான் இருக்கேன். ராமர் ஆண்ட நாட்களை குறிப்பது ராமராஜ்யம் என்றால், ராமன் முடிசூட போகும்போதே அவனை காட்டுக்கு அனுப்பிட்டீங்க. வந்து முடிசூடினதுக்கு அப்புறம் கதையவே முடிச்சிட்டீங்க. உண்மையாவே இந்த ராமராஜ்யம் அப்படிங்கிறது என்னன்னு நீங்க சொல்லி கொடுங்க. இனி கம்பர்கிட்ட கேட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. ரகுபதி, நீங்களாச்சும் சொல்லி கொடுங்க. உங்க குலதெய்வத்தோட வெற்றி வரலாற்றை தயவு செஞ்சு சொல்லுங்க. மக்களாட்சியில பிஜேபி அந்த ராமராஜ்யத்தை கைவிட்டுட்டாங்க.
நமக்கு ராமராஜ்யம் வேண்டாம், அல்லா ராஜ்யம் வேண்டாம், இயேசு ராஜ்யமும் வேணாம், நமக்கு மக்களாட்சி தான் இங்க வேணும். ஏன்னா ராமராஜ்யத்துல இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும். அல்லா ராஜ்யம் வந்துச்சுன்னா இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நெருக்கடி வரும். இயேசு ராஜ்யமே வந்தா கூட இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சிக்கல் தானே. ஆனா மக்களாட்சி வந்தா இவங்க 3 பேரும் மகிழ்ச்சியா இருக்கலாம்ல. என்ன மிஸ்டர் ரகுபதி, நீங்க கம்பன் விழாக்கு தான் போனீங்களா இல்ல உங்க கோவில் குலதெய்வ கும்பாபிஷேகத்துக்கு போனீங்களா? எனக்கு கம்பராமாயணத்துல பிடிச்ச பகுதி அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். இதுல எங்க அப்பா கோஷ்டிங்கெல்லாம் சேர்ந்து கம்பனுக்கு போட்டியா ஒரு கவிதையில எழுதியிருக்காங்க. அந்த 70 கிட்ஸுக்கு ஃபேமஸான கவிதையாமா. அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள், இடையில் அவங்க அப்பங்காரனும் நோக்கினாள். இதுல 2K kids வேற சில காமெடிகள்னு ட்ரை பண்ணுவாங்க. அண்ணலுக்கும் நோக்கியா அவளுக்கும் நோக்கியா. இன்னைக்கு எங்க காலத்துல எல்லாம் ஏஐ முடிஞ்சு போச்சு. கம்பனுடைய இன்டெலிஜென்ஸும் எங்களுக்கு வந்துடும், எங்க அப்பாவுடைய சிரிக்க கூடாது இன்டெலிஜென்ஸும் எங்களுக்கு வந்துடும். எல்லா ஏஐயும் எங்க கைக்கு வந்துருச்சுங்க. இப்ப போய் ரகுபதி அங்க போய் உட்காந்து கம்பனை பத்தியும் பேசாம கதை மாந்தர்களை பத்தியும் பேசாம உண்மையா சரியாதான் பேசிட்டு வந்தீங்களா? நானும் நிறைய கேசட்ல எல்லாம் கேட்டிருக்கேங்க. கம்பராமாயணத்தில் கதை மாந்தர்களில் சிறந்தது ராமனா ராவணனா, சூர்பனகையுடைய கதாபாத்திரத்தின் அழகு அப்படின்னெல்லாம் பர்வீனா சுல்தானா பேசி கேட்டிருக்கேங்க. அசோகவனத்துல சீதை இருந்ததை பத்தி எல்லாம் பாரதி பாஸ்கரை விட யாராவது பேசிட முடியுமா? மொத்தத்துல கம்பராமாயணத்தை பத்தி கோவை மு ராமநாதனை விட யாராவது பேசிட முடியுமா? இந்த ச ஆ ரகுபதியை எங்க கூப்பிட்டீங்க? இதை விட சிறப்பா எங்க நாஞ்சில் சம்பத்தையா பேசுவாரு. உண்மையாலுமே இந்தியாவே கைப்பட்ட அந்த ராமராஜ்யம் தான் ரகுபதிக்கு இஷ்டம்னா ஏங்க ச ஆ ரகுபதி நீங்க ச ஆ ஆயிருக்க முடியுமா? அட்லீஸ்ட் எம்எல்ஏவாவது ஆயிருக்க முடியுமா? கவுன்சிலராவது ஆயிருக்க முடியுமா ரகுபதி? ஏன்னா ராமராஜ்யத்தில எல்லாம் மக்கள் பிரதிநிதிக்கு எந்த வேலையும் இல்லைங்க, எல்லாம் ராமபிரான் பார்த்துப்பார். உங்களுக்கும் எனக்கும் எந்த வேலையும் இருக்காது. சொல்ல போனா படிக்கிற வேலை கூட இருக்காது. படிக்கிற வேலை மட்டும்தான் இருக்காது, ஆனா உழைக்கிற வேலை ஒரு நாள் கூட ஓய்வு இல்லாம இருக்கும். சட்ட அமைச்சர் ரகுபதிக்கு ராமராஜ்யம் ரொம்ப பிடிச்சிருக்குதே. உங்களுக்கு பிடிச்சதுல எந்த வருத்தமும் இல்லை, அது உங்க சொந்த கருத்து. ஆனா அதை கொண்டு வந்து திராவிட மாடலுக்குள்ள சேர்த்துனீங்களே, அதுதான் இப்ப கடுப்பாகுது. திராவிட மாடல்னா என்னன்னு தெரியுமா ரகுபதி? வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு சொல்லுது. உரிமை ரகுபதி, உரிமை உரிமை கொடுக்கணும்னு சொல்லுது. ஏன் திராவிட மாடல்ல பெண்களுக்கு உரிமை கொடுக்குதுன்னு சொல்லுது தெரியுமா? அப்ப ஏதோ ஒரு ராஜ்யத்துல பெண்களுக்கு உரிமை இல்லாம இருந்திருக்குன்னு அர்த்தம். மேபி நீங்க சொன்ன ராஜ்யத்திலேயா கூட இருக்கலாம். கம்பன் சீதையின் கதாபாத்திரத்தை தமிழாக்கம் செய்யும் போதே மிகச் சிறப்பாக சொல்லி இருக்கிறார். ஒரிஜினல் வெர்ஷன்ல சீதையோட கதாபாத்திரம் எப்படி இருந்துச்சு நல்லா தெரியாது, ஆனா தமிழ்ல ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்கான். ஏன்னா இது தமிழ்நாடு, தமிழ் மொழியில எழுதும்போது பெண்களை பத்தி சிறப்பாக தான் சொல்லணுங்கிறது கம்பருக்கு தெரிஞ்சிருக்கு. கம்பருக்கு தெரிஞ்சது ரகுபதிக்கு தெரியாம போனதுனாலயோ என்னவோ சட்ட அமைச்சரா இருக்கீங்க. நீங்க சட்ட அமைச்சர், எங்களுக்கான சட்டத்தை எடுக்கும்போது கம்பர் எழுதின சட்டத்தை எடுப்பீங்களா இல்ல அம்பேத்கர் எழுதின சட்டத்தை எடுப்பீங்களா? அம்பேத்கர் எழுதின சட்டத்தின்படி உறுதிமொழி எடுத்த சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்களே, மீண்டும் ஒரு முறை அம்பேத்கர் எழுதின அந்த சட்டத்தை நல்லா படிச்சுக்கோங்க. எந்த தப்பு கிடையாதுங்க. திராவிட மாடல் உங்களை படிக்க வைக்கும், கண்டிப்பா படிங்க. உங்க சொந்த கருத்தை எல்லாம் கட்சி கருத்தாவோ இயக்க கருத்தாவோ பேசாதீங்க. இல்ல நான் அப்படித்தான் பேசுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னீங்கன்னா தப்பே இல்லை, பேசுங்க. இந்த சா ஆவை விட்டுட்டு ரகுபதியா போய் என்ன வேணா பேசுங்க. ஐயோ, நீங்க இந்த சாமாவையும் விட்டுட்டு தான் போய் பேசணும். உங்க பேச்சு திறமைக்கும் உங்க கலை திறமைக்கும் கண்டிப்பா உங்களுக்கு அங்க ஒரு வேக்கன்ட் இருக்கு. நான் திராவிட மாடல்னா என்னன்னு தெரியாம தான் வளர்ந்தேன், படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நீங்களா ஊறி போயிருந்தவங்க. நான் வளர்னா கூட தப்பில்லைங்க, ஆனா சா ஆ ரகுபதி நீங்க போய் என்னங்க நீங்க பாருங்க. எனவே பேசுவோம்னு ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்து நான் பேசுறேன் சட்ட அமைச்சரை பத்தி. இது திராவிட மாடல் கொடுத்த பேச்சுரிமை, கருத்துரிமை. போய் தலைவர்கிட்ட போய் சொல்லுங்க, இங்க பாருங்க நேத்து பிறந்த புள்ள என்னை பத்தி பேசுது அப்படின்னு சொல்லுங்க. தலைவர் சொல்லுவாரு, திராவிட மாடல். இந்த திராவிட மாடலை கொண்டு போய் என்ன ரகுபதி? இனி சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்கள் தவறி கூட இப்படி பேச மாட்டார் நம்பலாம். ஏன்னா அவரு உண்மையான திராவிட மாடலின் படி பதவி ஏற்றுக்கொண்ட சட்டமன்றத்தின் உறுப்பினர். அவர் அமைச்சராக்கி பார்த்தது எங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். எங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினே மக்களுக்கான ராஜ்யத்தை தான் நடத்திட்டு இருக்காரு. நீங்க அவர்கிட்ட உட்கார்ந்துட்டு என்னங்க சார், சார் இனிமே இப்படியெல்லாம் பேசாதீங்க சார், நாங்க பேச வேண்டியது வரும். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.